வணக்கம் மக்களே. துரோகத்தை வீழ்த்த இணைந்துள்ளோம். ஓபிஎஸ், செங்கோட்டையன் மற்றும் டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டியளித்ததை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய 3 பேருமே இன்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட நினைவிடத்தில் இருந்து இணைந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறமா செய்தியாளர்களை சந்தித்து தங்கள் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு ஓபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இருவரும் ஒரே காரில் பயணம் செஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பசும்பொன் செல்லும் வழியில் டிடிவி தினகரனை சந்தித்து பேசிய பின் 3 பேருமே இணைஞ்சு தேவர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரிந்து கிடக்கிற அதிமுகவினரை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் பசும்பொன்னில் இன்று இணைந்திருக்கிறோம் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. அதிமுக ஒன்றிணைய வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தேவரின் சன்னதியில் சபதம் மேற்கொண்டிருக்கிறோம். பசும்பொன்னில் இருந்து இந்த கூட்டணி தொடரும் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து பேசிய டிடிவி தினகரன், 2 ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய கூட்டணி இருக்கிறது. துரோகத்தை வீழ்த்துவதற்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஆட்சியை கொண்டு வர தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைக்க ஓபிஎஸ் செங்கோட்டையன் எங்களுடன் இணைந்திருக்கிறார்கள் என்றும் கூறியிருக்கிறார். தேர்தலில் ஒன்றிணைந்து நாங்கள் பணியாற்றவிருக்கிறோம். துரோகத்தை வீழ்த்துவதற்கு தான் அமமுக உருவாக்கப்பட்டது. நாங்கள் ஜெயலலிதாவின் தொண்டர்கள், அதன் அடிப்படையில் இணைஞ்சிருக்கோம் என்றும் தெரிவிச்சிருக்காங்க. சசிகலா இந்த கூட்டணியில் உறுதியாக இணைகிறார் என்றும் எங்களுடைய பணிகள் பற்றி வருங்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள்வீர்கள் என்றும் கூறியிருக்காங்க. மேலும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டதாக கட்சி பொறுப்புகள் பறிக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் மற்றும் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் பகிரங்கமாக இணைந்து கூட்டணி அமைத்திருப்பது தமிழக அரசியலில் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அணியோட மாநில மருத்துவ அணி செயலாளராக டாக்டர் கிருத்திகா அவர்கள் இன்று ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி பாஜகவில் தன்னை இணைத்து கொண்டார். திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் அவர் பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய பிறகும் கூட ஓபிஎஸ் தனது அடுத்த கட்ட அரசியல் முடிவு குறித்து எதுவும் பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் அவரது செயல்பாடுகள் திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதாக சர்ச்சை வெடித்துள்ளது. இந்த நிலையில் அவரது அணியைச் சேர்ந்த பலருமே அதிமுக மற்றும் திமுக, பாஜக என தமிழ்நாட்டின் பல்வேறு பிரதான கட்சிகளில் இணைந்து வருவது கவனிக்கத்தக்கதுன்னே சொல்லலாம். ஏற்கனவே கூட்டணி குறித்து குழப்பம் நீடிக்கும் இந்த நிலையில் ஓபிஎஸ் அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலர் விலகிச் சென்று வேறு கட்சிகளில் தங்களை இணைத்துக் கொள்வது அவரது அணிக்கு மேலும் சவாலான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த விலகல் குறித்து அதிகாரப்பூர்வமான விளக்கத்தை ஓபிஎஸ் தரப்பு இதுவரை அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.